வணக்கம். சட்டமன்ற வெளியான முக்கிய அறிவிப்பு. இனி தமிழக மக்கள் மற்றும் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடையாது. ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக மூவாயிரம் ரூபாய் தமிழ்நாட்டில் வழங்கப்படும். சட்டமன்ற விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. மூன்று முக்கிய திட்டம் ஸ்டாலினின் அதிரடி கையெழுத்து. உங்கள் வீட்டில் புதிதாக திருமணமானவர்கள், அரசு பள்ளிக்கு செல்லும் பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் இருந்தால் உங்களுக்கு வீடு தேடி வரும் முப்பது மூவாயிரம் ரூபாய் மொத்தமாக வரும். அதன்படி மகளிரின் உரிமை தொகை திட்டம், புதிய பெண் புத்து திட்டம், புதிதாக தமிழ் புதல்வன் திட்டம் ஆகியவை தொடங்கப்பட உள்ளனர். மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் புதிய பயனர்கள் சேர்க்கப்பட உள்ளனர். மொத்தம் இரண்டரை லட்சம் பேருக்கு இந்த பணம் வழங்கப்பட உள்ளது. இதில் புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோருக்கு பணம் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதன் மூலம் கலைஞரின் மகளிர் உரிமை தொகையில் தமிழ்நாட்டில் கூடுதலாக ரெண்டு புள்ளி முப்பது லட்சம் பேருக்கு இணைக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கலைஞரின் மகளிரின் உரிமை தொகை திட்டம் இரண்டு முக்கிய நோக்கங்களை கொண்டுள்ளது. குடும்பத்திற்காக வாழ்நாள் எல்லாம் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் பெண்களின் உழைப்பு கொடுக்கும் அங்கீகாரம் முதன்மையானது. ஆண்டுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் உரிமை தொகை என்பது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்பதாகும். பெரும்பாலும் கணக்கில் கொள்ளப்படாத பெண்களும் உழைப்பை முறையாக அங்கீகரித்திடவே பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கி கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் உள்ளாட்சி அமைப்புகளிலும் இடஒதுக்கீடு அளித்து பெண் உரிமையை போற்றி கலைஞர் அவர்களின் பெயர்களால் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எனவேதான் இந்த திட்டத்திற்கு மகளிருக்கென உரிமை தொகை என்று இல்லாமல் மகளிர் உரிமை தொகை என்று கவனத்துடன் பெயரிடப்பட்டு உள்ளது. கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரைவில் மேலும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. இந்த முறை இதில் கூடுதலாக பயணிகள் சேர்க்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி முன்பு முன்னாள் அரசு ஊழியர்கள் மனைவிகளுக்கு பணம் கிடைக்கவில்லை. அவர்களுக்கு இந்த முறை பணம் கொடுக்க திட்டமிட உள்ளது. அதேபோல முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்கள் மனைவிகளுக்கும் பணம் கொடுக்கப்பட ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. புதுமை பெண் திட்டத்தின் போலவே மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் விரைவில் தொடங்கப்பட தொடங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் தமிழ்நாடு பட்ஜெட்டில் மூவரும் ராமாமிர்த அம்மையார் நினைவு திருமண நிதியுதவி திட்டம் மாற்றப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த இந்த திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு திருமண உதவி தொகையும் தாலிக்கு தங்கமும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த திட்டத்தை மூவலூர் ராமாமிர்த அம்மையாரின் உயர்கல்வி உயர் திட்டம் என்று மாற்றுவது அறிவித்தார். அதன்படி அரசு அரசு பள்ளிகளில் படிக்கும் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயின்ற மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அவர்கள் இளங்கலை படிப்பு படித்து முடிக்கும் வரை இந்த தொகை வழங்கப்படும். மாணவிகள் இதற்காக எங்கும் செல்ல வேண்டியது இல்லை. நேரடியாக அவர்களின் வங்கிக் கணக்குகளிலே இதற்கான தொகை செலுத்தப்படும். புதுமை பெண் திட்டம் என்று இந்த திட்டத்திற்கு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் தொடக்க விழாதான் கடந்த வருடம் நடந்த ஒரு வருடமாக பணம் கொடுக்கப்படுகிறது.
இந்த நிலையில்தான் புதுமை பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் விரைவில் தொடங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், புதுமை பெண் திட்டம் போல மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் விரைவில் தொடங்கப்படும். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் நடமாட்டத்தை பெருமளவில் கட்டுப்படுத்தியிருக்கிறோம். போதைப்பொருள் நடமாட்டம் என்பது சட்ட ஒழுங்கு பிரச்சனை மட்டுமல்ல, சமூக ஒழுங்கு பிரச்சனை. போதைப்பொருள் நடமாடு இருக்கும் என கண்டறியப்படும் பகுதிகளில் தனி கவனம் செலுத்த வேண்டும். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கும் இரண்டரை லட்சம் தொகுப்பு வீடுகளை புனரமைக்கும் திட்டத்திற்கும் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பட்ஜெட்டில் குறிப்பிட்டுள்ளபடி அரசு பள்ளியில் படித்து கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கு இந்த ஆண்டு நிதி வழங்கப்படும். இளங்கலை படிப்பு படித்து முடிக்கும் வரை மாணவர்களுக்கு இந்த தொகை வழங்கப்படும். மாணவர்களுக்கு இதற்காக எங்கும் செல்ல வேண்டியதில்லை. நேரடியாக அவர்களின் வங்கிக் கணக்கில் இதற்கான தொகை செலுத்தப்படும். தமிழ் புதல்வன் திட்டம் என்று இந்த இந்த திட்டத்தின் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்ட தொடக்க விழாவில் தான் விரைவில் நடத்தப்பட உள்ளது. இதனால பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூணு திட்டத்தின் மூலியமாக மாதம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் வழங்கப்பட வாய்ப்புள்ளது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைக்கும் அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கும் பெண்களுக்கும் முக்கிய அறிவிப்பை தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.